Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ பார்க்குறது ஒரு வாழைப்பழமும் அந்த வெல்லமும் வச்சு ஒரு organic liquid fertilizer பண்ண போகிறோம். இப்போ வந்து சம்மர்ன்றதால வெயில் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக டெரஸ் கார்டனில் இருக்கிற செடிகள்லாம் வந்து ரொம்ப டல்லாகிட்டு காஞ்சு போகவும் செய்யும். எனர்ஜி இல்லாமல் ஒரு மாதிரி டல்லாகிடும். சிலது வந்து கருகி கூட போகும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக்காக ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா செடிகள் வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், நல்லா பூக்கவும் செய்யும். பூக்கிற பூக்கள் வந்து உதிராமலும் நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட வந்து இந்த வாழைப்பழம் வந்து ஒரு நாலு இருந்தது, வேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பழம் வந்து ஒரு கால் கிலோ கிட்ட இருக்கும். அதே ஈக்குவலாக வந்து அதே கால் கிலோவுக்கு ஒரு வெல்லம் எடுத்துக்கலாம். கால் கிலோ வெல்லமும் கால் கிலோ வந்து பழமும் எடுத்து ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதை வந்து தோல்லாம் எடுக்காமலே அப்படியே நான் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுட்டு ரெண்டுத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கையாலே நான் வந்து பிசைஞ்சிட்டேன். இதை வந்து நம்ம மிக்ஸ் ஜாரில் போட்டு கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதை நான் கை கொஞ்சமாக இருக்கதான் நான் கையாலே வந்து நான் பிசைஞ்சிட்டேன். இதை வந்து நம்ம அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சாலும் கொஞ்சன்றதால நான் வந்து கையாலே பிசைஞ்சிட்டேன். இது வந்து நல்லா ஒரு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு டைட்டான ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து நம்ம மூடி வச்சுட்டோன்னா அது புளிக்க வைக்கணும். அதாவது ஃபர்மெண்டேஷன் பண்ணோன்னா அது வந்து நிறைய மைக்ரோப்ஸ் வந்து உருவாகும். அதுதான் வந்து செடியில் வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். இது வந்து நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு ஒரு மூணு மூணு நாள் நம்ம நல்லா புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சுட்டு நம்ம வந்து இதை கைப்படாமலே கிளறி விட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோமோ அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து நம்ம மூடி வச்சுட்டு இதில் வந்து ஃபுல்லாக ஊற்றாமல் பாதி அளவுக்கு நம்ம ஊற்றினா போதும். ஃபுல்லாக ஊற்றும் போது இப்போ புளிச்சிருச்சுன்னா புளிச்சதுக்கப்புறம் எல்லாம் எல்லாம் வெளி வேஸ்ட்டாக வெளியில் வந்துடும். அதனால பாதி வந்து ஊற்றி வச்சுட்டோம்னா தான் ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கும்போது இந்த டப்பாவே ஃபுல்லாக இருக்கும். நல்லா புளிச்சு நல்லா நொர நொறையாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இது நல்லா ரெடி ஆகிடுச்சுன்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். பார்த்து பார்க்கும்போது இது வந்து நல்லா ஒரு புளிச்சு நல்லா ஒரு சாஃப்ட் சாலிட் வந்து மேலேயும் அந்த வாழைப்பழம் வந்து புளிச்சு மேலே வந்திருக்கு. அடியில் வந்து தண்ணி தண்ணியாக இருக்குது. அது வந்து வெல்லம் வெல்லம் வந்து கரைஞ்சி தண்ணி லிக்விட் ஃபார்ம்லேயும் இந்த வாழைப்பழம் வந்து புளிச்சு நல்லா மேலே வந்து சாஃப்ட் சாலிடாக வந்து ஒரு சா உருவாயிருக்குது. இதை வந்து மறுபடியும் வந்து க கிளறி விட்டுட்டு மறுபடியும் இது வந்து மூடி வச்சிடணும். இதை ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பத்து நாளைக்கு இந்த வந்து நல்லா புளிக்க வச்சிட்டோம்னா அது நல்லா நொதிச்சு நிறைய வந்து மைக்ரோப்ஸ் வந்து உருவாகும். இது வந்து இப்போ வந்து ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. பத்துலேருந்து பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. பாதி அளவுக்கு இருந்தது வந்து இப்போ வந்து ஒரு கால் ஆசு அளவுக்கு தான் வந்திருக்கு. என்கிட்ட இருந்த பழத்துக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. இதை வந்து உடனே நம்ம வந்து டைல்யூட் பண்ணி கூட நம்ம பதினாலு நாள் கழித்து டைல்யூட் பண்ணி செடிகளுக்கெல்லாம் கொடுத்துடலாம். இதே நிறைய பண்ணும்போது இதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இல்லை பத்து நாளைக்கு ஒரு முறையாக வந்து நம்ம செடிகள் கொடுக்கலாம். என்கிட்ட இப்போ கொஞ்சம் பழம் இருந்ததால் இது உடனே நான் செஞ்சு நான் கொடுத்துட்றேன். பத்து நாள் கழித்து இதை நல்லா டைல்யூட் பண்ணி செடிகளுக்கெல்லாம் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது மண்ணில் இருக்கிற வந்து அந்த சின்ன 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 நுண்ணுயிர்கள் வந்து நிறைய பெருகி மண்ணுக்கு வந்து நல்ல பலத்தையும் செடிகளுக்கும் ஒரு பலத்தையும் கொடுத்து நல்ல ஒரு பூக்கள் வந்து நிறைய வரும், காய்களும் நிறைய வரும். இப்போ இந்த உரத்தை வந்து நம்ம தண்ணியில் டைல்யூட் பண்ணணும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு வேர்களுக்கு கொடுக்கலாம். வாழைப்பழத்துலேயும் வெல்லத்துலேயும் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, முதல்ல வாழைப்பழத்தை பற்றி சொல்கிறேன். அதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாம் இருக்குது. அதேமாதிரி வெல்லத்துலேயும் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், அயன் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சத்துள்ள இந்த செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் இந்த வெல்லத்துலேயும் வாழைப்பழத்துலேயும் இருக்குது. அதை வந்து நம்ம இந்த மாதிரி புளிக்க வச்சு நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது அது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் நல்ல ருசியான ஒரு காயையாகவும் பழங்களையும் நமக்கு தரும். இந்த வெல்லத்தை வந்து இந்த வெல்லத்தையும் வாழைப்பழத்தையும் புளிக்க வைக்க முடியல, இல்லை உடனே நம்ம வந்து அது இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும்னா, அதாவது ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு பழம் இல்லை மூணு பழம் அந்த மாதிரி நான் நான் செஞ்ச மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அது நல்லாவே அந்த பேஸ்ட்டாக ஆக்கிட்டு மிக்சியில் போட்டுக்கிட்டு நம்ம அடிச்சுட்டு ரெண்டுத்தையும் வெல்லத்தையும் வாழைப்பழத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அது வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸோ இல்லைன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து டைல்யூட் பண்ணி டைரெக்டாகவே நம்ம புளிக்க வைக்காமல் கூட கொடுக்கலாம். அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இது புளிக்க வைக்கிறதுக்கு டைம் இல்லை, செய்யறது டைம் இல்லைன்னா டக்குன்னு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை தண்ணியில் கறந்து நம்மளுக்கு தெரியும் ரேஷியோ உங்களுக்கு எவ்வளோன்னு. அந்த ஃபிஃப்டி கிராம்ஸ் இல்லைன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துச்சுன்னா அது five litres to six litres தண்ணியில் டைல்யூட் பண்ணி அதை செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சத்துள்ள ஒரு இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது செடிகள் வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக வர்றது இல்லாமல் நிறைய காய்கள் வரும். காலையிலயோ இல்லைன்னா சாயந்தரம் கொடுக்கலாம். அது கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக எப்பயும் யூஸ்வலாக கொடுக்குற தண்ணியை நம்ம கொடுக்கறத நிறுத்திட்டு இந்த மாதிரி உரத்தை கொடுக்கும்போது அது வந்து வேஸ்ட்டாக வந்து அந்த ஹோல்ஸ் மூலமாக வெளியே போகாமல் இருக்கும். அதனால தண்ணியை யூஸ்வலாக கொடுக்குறத நிறுத்திட்டு இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுங்க. அது லிமிட்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் உங்கள் செடிகளுக்கு செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.